இந்த உலகத்தில் தங்கம் அப்படின்னாலே எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச ஒன்று. அதுலேயும் குவியல் குவியலாக தங்கம் இருக்குது அப்படின்னு சொன்னால் ஆச்சரியப்படாதவங்க யாருமே இருக்க மாட்டாங்க. அதுலேயும் ஒரு அளவுக்கு மீறி தங்கம் நம்மக்கிட்ட இருந்துடுச்சுன்னா அதை யாராவது கொள்ளை அடிச்சிருவாங்களோ அப்படின்ற பயம் எப்பவும் நம்மக்கிட்ட இருந்துகிட்டே இருக்கும். ஆனால் இப்போது ஒரு தங்க குவியல் மேலே ஒரு நகரமே உருவாகியிருக்கு அப்படின்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? உலக வரலாற்றில் பலர் இந்த தங்க நகரம் எங்கே இருக்குது அப்படின்றத பல நூற்றாண்டுகளாக தேடிட்டு இருந்திருக்காங்க. கடைசியாக இப்போ நாசா வெளியிட்ட ஒரு புகைப்படத்தில் அந்த நகரம் இதுவாக இருக்கலாம் அப்படின்னு வெளிப்பட்டிருக்கு. அந்த நகரம் எங்கே இருக்குது, அங்கே எந்த அளவுக்கு தங்கம் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. பொதுவாகவே உலக நாடுகளில் அந்த நாட்டோட பொருளாதார தன்மையை அந்த நாட்டில் இருக்கக்கூடிய தங்கத்தோட கையிருப்பு அடிப்படையாக கொண்டு தான் அளவிடுவாங்க. அதாவது இன்னைக்கு பொருளாதாரத்தில் முதலிடத்தில் இருக்கக்கூடிய நாடு அமெரிக்கா. அந்த நாட்டுக்கிட்ட உலகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த தங்கத்திலிருந்து 26% தங்கம் இருக்குது. இதன் காரணமாக தான் அது உலக வல்லரசு பட்டியலில் முதலிடத்துலையும் பொருளாதாரத்தில் முதலிடத்துலையும் இருந்துட்டு இருக்கு. ஆனால் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய பல நாடுகளோட ஒட்டுமொத்த பொருளாதாரத்தையும் ஒரே நாளில் மேம்படுத்தக்கூடிய தங்கம் ஒரு நகருக்கு அடியில் இருக்கு. அதாவது தென் அமெரிக்கா நாடான பெருவில் இருக்கக்கூடிய city of gold அப்படின்னு சொல்லக்கூடிய LA RINCONADA அப்படின்ற நகருக்கு கீழே தான் இந்த தங்கங்கள் புதைஞ்சிருக்கிறதா அறிவியலாளர்கள் சொல்றாங்க. LA RINCONADA அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த நகரில் தான் பல தங்க சுரங்கங்கள் இல்லீகலாக இயங்கிட்டு இருக்கு. அதாவது வரலாற்றில் பல இடங்களில் தங்க நகரம் அப்படின்னு குறிப்பிடப்பட்ட El Dorado இதுவாக இருக்கலாம் அப்படின்ற ஒரு சில சந்தேகங்களும் இருக்கு. காரணம் என்னன்னா, இங்க அரசாங்கத்துக்கு தெரியாம பல இல்லீகல் மைனிங் இன்னைக்கு வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. அந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் அந்த மைனிங்ல வேலை செய்யக்கூடிய கூலி ஆட்களாக தான் இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்காங்க. இந்த நகரம் இந்த உலகத்திலேயே உயரமான நகரங்கள்ல ஒன்று. அதாவது அந்த நகரம் கடல் மட்டத்திலிருந்து 18,000 அடி உயரத்தில் அமைஞ்சிருக்கு. அதாவது 5500 மீட்டர். இங்க மனிதர்கள் வாழறது அப்படின்றது அறிவியல் பூர்வமாக சாத்தியமே இல்லை அப்படின்னு சொல்லப்பட்டாலும் இந்த நகரத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 70,000 மக்கள் வசி. காரணம் என்னன்னா, இந்த நகரம் கடல் மட்டத்திலேருந்து இவ்வளவு உயரத்தில் இருக்கிற காரணத்தினால, அதாவது நம்ம அட்மாஸ்பியரில் ரொம்ப ஹைட்டில் இருக்க காரணத்தினால அங்கே குளிர் அப்படின்றது அண்டார்டிகாவுக்கு ஈக்குவலாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் இதையும் பொருட்படுத்தாமல் அங்கே மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. காரணம் என்ன அப்படின்னா, பெரு நாட்டை பொறுத்த வரைக்கும் அங்கே பொதுவாகவே வறட்சியான பகுதி, அங்கே வேலை வாய்ப்புகள் அப்படின்றது ரொம்பவே கம்மி. ஆனால் இவ்வளவு உயரமான இடமா இருந்தாலும் பரவாயில்லை அப்படின்னு இவ்வளவு மக்கள் இங்கே வாழ்றதுக்கான காரணம் அங்கே இருக்கக்கூடிய இல்லீகல் மைனிங். அதாவது அங்கே இயங்கக்கூடிய தங்க சுரங்கங்களை அடிப்படையாக கொண்டு தான் இங்கே இவ்வளவு மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க. இந்த நகருக்கடியில் பல தங்க சுரங்கங்கள் இன்னைக்கு வரைக்கும் அரசாங்கத்துக்கு தெரியாமல் இயங்கிட்டு இருக்கு. காரணம் என்னன்னா, அந்த மலைப்பகுதியில் தங்க சுரங்கங்களை தோன்றதுக்கான அனுமதி கிடையாது. அதன் காரணமாகவே பல நிறுவனங்கள் சட்டவிரோதமாக அங்கே தங்க சுரங்கங்களை அமைச்சு அங்கே இருக்கக்கூடிய மக்களையே அதுக்கு பயன்படுத்திட்டு இருக்காங்க. அங்கே வாழக்கூடிய மக்களும் அந்த தங்க சுரங்க வேலையே சார்ந்து வாழக்கூடிய சூழல் அப்படின்றது அங்கே இன்னைக்கு வரைக்கும் இருந்துட்டு இருக்கு. அங்கே பொதுவாக பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கக்கூடிய ஆண்கள் தங்க சுரங்கத்திலையும் பெண்கள் அந்த தங்க சுரங்கத்திலேருந்து வெளிப்படக்கூடிய கழிவுகள்ல இருந்து தங்கத்தை எடுக்கக்கூடிய வேலைகளை தான் செஞ்சுட்டு வந்துட்டு இருக்காங்க. அதை தான் அவங்க வாழ்வாதாரத்துக்கும் பயன்படுத்திட்டு இருக்காங்க. இந்த பகுதி கடல் மட்டத்திலேருந்து ரொம்ப உயரத்தில் இருக்க காரணத்தினால இங்கே 50% ஆக்சிஜன் தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே வேலை செய்கிறவங்க எல்லாருமே 30 நாட்கள் கூலி இல்லாமல் வேலை செய்வாங்க. கடைசி ஒரு நாள், அதாவது 31வது நாள் மட்டும் அந்த தங்க சுரங்கங்கள்ல இருந்து அவங்களால எவ்வளவு முடியுமோ அவ்வளவு தாதுக்களை எடுத்துக்கலாம் அப்படின்றதுக்கான அனுமதியை மட்டும் வழங்குறாங்க. ஸோ 30 நாள் சம்பளம் இல்லாமலையும் கடைசி ஒரு நாள் மட்டும் அவங்களால எவ்வளவு தாதுக்கள், அதாவது தங்கங்களை கிடையாது, அந்த தங்கங்கள் இருக்கக்கூடிய மண்ணை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ கொண்டு போகலாம் அப்படின்ற அனுமதி மட்டும் கொடுத்துருக்காங்க. இதன் காரணமாக அதில் பெரிய அளவில் தங்கங்கள் கிடைச்சி அவங்க வாழ்வாதாரம் மேம்படக்கூடிய வாய்ப்புகள் இல்லை. ஆனால் அவங்களோட அன்றாட வாழ்க்கையை ஓட்டுறதுக்கு தேவையான பொருள்களை அதுலேருந்து அவங்களால ஈட்ட முடியுது. இதன் காரணமாக தான் அங்கே வாழக்கூடிய மக்கள் இவ்வளவு சிரமங்களையும் பொருட்படுத்தாமல் அங்கே இன்றைக்கும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த பகுதி அப்படின்றது அரசாங்கத்தோட கண்ணிலேருந்து மறைக்கப்பட்டு இன்னைக்கு வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. அங்கே ப்ராப்பரான கவர்னன்ஸ் இல்லை. இதன் காரணமாகவே அங்கே வரி வசூல் அப்படின்றது இன்னைக்கு வரைக்கும் இல்லை. அதனால் அங்கே ரோட் ஃபெசிலிட்டியோ எலக்ட்ரிக் ஃபெசிலிட்டியோ எதுவுமே அடிப்படை வசதியே இல்லாமல் தான் அங்கே வாழக்கூடிய மக்கள் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது அங்கே வாழக்கூடிய மக்கள் தங்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எல்லாமே தாங்களே கட்டமைக்கக்கூடிய சூழலை தான் அங்கே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. சட்டவிரோதமான சுரங்கங்களை அங்கே நடத்திட்டு இருக்கக்கூடிய எந்த நிறுவனங்களும் அவங்களுக்கு அடிப்படை வசதிகளுக்காக உதவ முன் வரல. நம்ம இவ்வளவு பிரச்சனைகள் அந்த இடத்துல இருக்குது அப்படின்னு நம்ம சொல்லிட்டு இருந்தாலும் அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு அவங்களோட வாழ்வாதாரத்துக்கு தேவையான வேலை அப்படின்றது அங்கேயே அவங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அதன் காரணமாக தான் அவங்க அங்கே வாழ்ந்துட்டு வந்துட்டு இருக்காங்க. வெளியிலிருந்து வரக்கூடிய மக்களுக்கு அங்கே வாழ்க்கை அப்படின்றது சாத்தியம் இல்லாத ஒன்றா தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. பொதுவாகவே அந்த நகரத்தை பொறுத்த வரைக்கும் -4 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் அங்களுடைய கிளைமேட் போகும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதன் காரணமாகவே அந்த சுரங்கங்களில் பணிபுரியக்கூடிய ஆட்கள் அப்படின்றவங்க ரொம்ப எஃபிஷியன்ட்டான பர்சன் மட்டும்தான் அந்த தங்க சுரங்கங்களில் வேலை செய்ய முடியுமா. அந்த அளவுக்கு அங்கே இருக்கக்கூடிய வேலை அப்படின்றது சிரமமாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய சுவாசிக்கிற காற்றுலையும் மெர்க்குரியும் சைனைடும் அதிக அளவில் கலந்துருக்கிறதா சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்கக்கூடிய காற்றுல மெர்க்குரியும் சைனைடும் கலந்துருக்க காரணத்தினால அங்கே இருக்கவங்களுக்கு பலவிதமான சுவாச கோளாறும் ஏற்படுறதாகவும் சொல்லப்படுது. அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு நீராதாரமாக அங்கே ஒரே ஒரு ஏரி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. அந்த ஏரியிலையும் அதிக அளவில் மெர்க்குரியோட டெபாசிட்ஸ் கலந்துருக்கு. அதன் காரணமாகவும் மக்கள் பலவிதமான நோய் தொற்றுக்கும் ஆளாயிட்டு இருக்காங்க. காரணம் என்னன்னா அங்கே காற்றுல இருக்கக்கூடிய மெர்க்குரி மற்றும் சயனைட், அதுக்கப்புறம் தண்ணியில் கலந்துருக்கக்கூடிய இந்த மெர்க்குரி டெபாசிட், இது எல்லாத்தையும் தொடர்ந்து அவங்க கன்சியூம் பண்ணிட்டு வர காரணத்தினால அங்கே வாழக்கூடிய மக்களோட ஆயுட்காலம் அப்படின்றது படிப்படியாக குறைஞ்சிக்கிட்டே வந்துட்டுருக்கு. பெரு நாட்டை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா உலகத்தில் தங்கம் எக்ஸ்போர்ட் பண்ணுற கண்ட்ரீஸில் 8வது இடத்துல இருந்துட்டுருக்காங்க. ஆனால் அந்த தங்கத்துக்கான சோர்ஸ் என்ன அப்படின்றது இன்றைக்கி வரைக்கும் எக்ஸாக்டாக தெரியாத சூழல் அப்படின்றது தான் இருந்துகிட்ருக்கு. ஸோ அந்த நாட்டோட அரசே இந்த மாதிரி இல்லீகல் மைனிங்க்கு துணை போகிறாங்களோ அப்படின்ற சந்தேகம் பலருக்கும் இருந்துகிட்ருக்கு. அங்கே இல்லீகல் மைனிங் நடக்கிறது முக்கியமான பிரச்சனை கிடையாது. ஆனால் அந்த இல்லீகல் மைனிங்காக ஒரு நகரமே அடிமைப்பட்டிருக்கிறது அப்படின்றது ரொம்ப வேதனையான ஒரு விஷயம். பொதுவாகவே ஒரு நாட்டில் கனிம வளங்கள் அதிகரித்து இருந்தது அப்படின்னா அதுதான் அந்த நாட்டுக்கு மிகப்பெரிய ஆபத்தாக விளங்கிட்டு இருக்கு. காரணம் என்னென்னா, அங்கே வாழக்கூடிய மக்களுக்கு அது வாழ்வாதாரத்துக்கான இடம், ஆனால் வெளியிருந்து வரவங்களுக்கு அது பொருளாதாரம். இதன் அடிப்படையில் தான் பொருளாதாரத்துக்காக அங்கே இருக்கக்கூடிய மக்களோட வாழ்வாதாரத்தை பணயமாக வச்சு அவங்களையே அடிமையாக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க.